நம்ம இருக்கிற இடம் வந்து சின்ன காவனம்னு சொல்லிட்டு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு பொன்னேரி பக்கத்தில் இருக்குது. பழவேற்காடு போகிற ரூட்டில் வரும். மெயின் ரோட்லேயே இருக்குது பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோயில். இது வந்து ஒரு 600 வருஷம் பழமையான கோவில். எப்படின்னாக்கா அந்த ஒரு சமூகம் கணக்கு பிள்ளைன்றவங்க சமூகத்தில் வந்து பசங்க இல்லைன்னு சொல்லிட்டு வேணுண்டு அவங்க இடத்துல வந்து கோவில் கட்டி இது பண்ணியிருக்காங்க. பாலசுப்ரமணியரை பிரதிஷ்டை பண்ணி இருக்காங்க. இந்த இடத்துல என்ன விசேஷம்னாக்கா, போருக்கு போகச்சு இந்திரன் வந்து யானை ஐராவதத்தை கொடுத்துருக்காரு. அந்த இது குறிக்கிறாப்புல இங்கே வந்து மயில் இருக்காது, முருகருக்கு எதிர்த்தாப்புல யானை இருக்கும். அதே மாதிரி சுவாமி வந்து பிரம்மாஸ்திரம், அதாவது பிரம்மாவுக்கு வந்து ஓம்னுடைய பிரணவத்தினுடைய இது சொன்ன ரூபத்தில் இருப்பார். ஒரு கையில் வந்து அக்ஷமாலை, இன்னொரு கையில் கிண்டி, ஒரு கை வந்து அபயஹஸ்தம், இன்னொரு கை வந்து இடுப்பில் வச்சுட்டு இருக்காப்புல இருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுத்தோரம் ஒரு 6 முருகர் கோவில் இருக்குது. அது ரொம்ப விசேஷம். இதில் வந்து 5 வந்து பாலசுப்ரமணியர், ஒன்று வந்து வெள்ளி தெய்வானையோட இருப்பார். இந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே வரும் அது. அதுவும் பக்கத்து பக்கத்துலேயே தான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் சிறுவாபுரி. சிறுவாபுரி ஒன்று. இப்போ 6 படை வீடாட்டுமே 6 படையில் 5 படை பாலசுப்ரமணியராக இருக்கும். அதில் ஒன்றுத்தில் மட்டும் வெள்ளி தேவயானோட இருப்பார். எப்படின்னாக்கா சிறுவாபுரியில் ஒரு பாலசுப்ரமணியர், அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா ஆண்டார் குப்பம். அதுக்கு நெக்ஸ்ட்டு இங்கே சின்னக்காவத்தில் 3வது, இங்கே பாலசுப்ரமணியர் தான். இந்த சின்னக்காவம் தாண்டி விடத்தண்டலம்னு சொல்லிட்டு இந்த மெத்தூர் பக்கம் போனீங்கன்னாக்கா அங்கே ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஒரு வயலில் இருக்குது அந்த முருகர், அதுவும் பாலசுப்ரமணியர் தான் அது. அதுக்கு நெக்ஸ்ட் வந்து குமரஞ்சேரின்னு சொல்லிட்டு இழுப்பாக்கம் அந்த ஊர் பக்கத்தில், பணப்பாக்கம் பக்கத்தில் இழுப்பாக்கம்னு சொல்லிட்டு அந்த வில்லேஜில் கூட வந்து 6 அடி வசமான பாலசுப்ரமணிய சுவாமி இருப்பார். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அங்கேயும் வந்து பிரம்மாஸ்திரனுடைய ரூபத்தில் இருப்பார். ஒரு கையில் அக்ஷமாலை, ஒரு கையில் கிண்டி, ஒரு கை அபயஹஸ்தம், ஒரு கை இடுப்பில் வச்சுட்டு இருப்பார். நல்ல பெரிய பாலமுருகராக இருப்பார் அங்கே. அதே மாதிரி பெரும்பேடில் வந்து வெள்ளி தெய்வ யானையோட சுப்பிரமணியர் அங்கேயும் நல்லா பார்க்கறது நல்லா ஒசரமாக அழகாக இருப்பார். இது ஆறும் வந்து ஒரே நாள் தரிசனம் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் 6 படை வீடாட்டம் தனித்தனியாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 படையில வந்து பாலசுப்ரமணியர் சேவிக்கலாம். இந்த சின்ன காலத்தில் இருக்க பாலசுப்ரமணிய சுவாமிகிட்ட வந்தாக்கா நம்மளுக்கு குழந்தை பேர், ஏன்னாக்கா அதை நினச்சி தான் கோவிலை கட்டியிருக்காங்க. அதனால் குழந்தை வேணுன்றவங்களுக்கு நம்ம வந்து அது சந்தான பாக்கியத்துக்கு இந்த கோவில் ரொம்ப விசேஷம். அது மாதிரி நல்ல வேலை கிடைக்கணுன்னா கூட ஒரு 6 செவ்வாய்க்கிழமை வந்து 6 விளக்கு போட்டு போனாக்கா நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் அது மாதிரி போட்டு போயிட்டு இருக்காங்க.
இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னாக்கா, வளர்பிறை சஷ்டியில் அன்னைக்கு எல்லா கூட்டு பிரார்த்தனையாக வந்து கந்த சஷ்டி கவசத்தை வந்து 6 வாட்டி <clears throat> 3 வாட்டி பாராயணம் பண்ணுவோம். எப்படின்னாக்கா அது 36 வாட்டி படிக்கணும். நம்ம வீட்டில் டைம் இருந்தாக்கா படிக்கலாம். காத்தால 12 வாட்டியும், மத்தியானம் ஒரு 12 வாட்டி, சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு 12 வாட்டி. அப்போ என்ன ஆகும்னா 36 வாட்டி. ஏன்னாக்கா கந்த சஷ்டி கவசத்தே வரும் 36 கொண்டு ஜபித்துன்னு சொல்லிட்டு லைன்லேயே அவர் சொல்லியிருக்கார். பாலதேவராயன்னு ஒரு எழுதினவர் வந்து அது சொல்லியிருக்காரு. அதனால் நீங்களும் வந்து அதை கடைப்பிடிச்சாக்கா ரொம்ப விசேஷம். 36 வாட்டி படிக்கணும் அது கந்த சஷ்டி கவசத்தை. இல்லைனாக்கா 36 நாள் எடுத்துகிட்டு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வாட்டி படிச்சுட்டு கண்டினியூட்டியாக கேப் விடாமல் டைம் வேறு ஒரே டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நாளைக்கு என்ன டைமில் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதே டைமில் அந்த கந்த சஷ்டி கவசத்தை டெய்லி படிச்சுன்னு வந்தீங்கன்னாக்கா நீ உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். நியாயமான வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த 36 வாட்டி படிக்கிறதுக்குள்ளே கிடைக்கும். அது மெயின். அது டைம் தான் முக்கியம் உங்களுக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். அது நிகழ்ச்சி நடக்குது. கந்த சஷ்டி கவசத்துக்கு கந்த சஷ்டி விழா அன்று திருக்கல்யாணம் நடக்கும் அந்த கோவிலில். அப்போ எல்லோரும் வந்து பார்க்கலாம். அதான் அந்த கோவிலில் சார்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வயானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வயானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களில் ஆனந்த மந்தம், தெருமுழுதும் பக்தர்களில் ஆனந்த மந்தம். தங்க வைரம் பவள முத்து தவழும் தெய்வானை, தங்க வைரம் பவள முத்து தவழும் தெய்வானை. தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருகப்பெருமானை, தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருகப்பெருமானை, முருகப்பெருமானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
சந்தனம் பூசுங்கள், குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள், வருவதை பாருங்கள், அரகர பாடுங்கள், வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல், கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல்.